ஏற்கவே பரு உதண்டியே இருக்கு அப்படியே வெட்டி விட்டு போயிருவேன் உனக்கு மறந்துக்க தந்தி வணக்கம்யா ஐயா சாமி உன் அழகரு என்ன அழகரு கல்லழக அந்த கல்ல எதுக்குள்ள ஆத்துக்குள்ள இறங்கினாருக்கு ஆத்துல அந்த ஆத்துக்குள்ள அந்த கல்ல இறங்குறேன் நீ இந்த ஆத்துக்குள்ள இறங்குறன்னு நினைச்சு மூச்சு இறங்கிறாதிய சொல்லிட்டு அந்த ஆத்த பாக்கத்தாங்க வரணும்

இந்த கூட்டம் கடைசி வரையே உட்காந்துருக்கணும்னு ஆசையாத்தே இருக்கு ஆனால் எந்த ஊரில் நடக்குது ஆனால் இந்த ஊரில் நடக்கும் ஏன்னா வள்ளி திருமண நாடகத்தை பார்க்கறதுக்கு எல்லாரும் வந்திருக்காங்கன்னா என்ன காரணம் முருகனும் வள்ளியும் ஆழ மாத்திரதான் பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க ஆமாம் யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க நல்லபடியாக நாடகத்தை பாருங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டு அண்ணே சுதிய பிடிக்கணும் நீல பிடிக்கணும் Yeah. ஆனால் தமிழ்நாட்டிலே நல்ல இன்னைக்கு தான் எல்லா ஊர்லேயும் நாடா நடக்குது சரி ஆனால் இன்று இரவு நடக்கிறதுனால தான் நல்ல நாள் ஆமாம் கண்டிப்பாக விடிய காலம் உத்தரம் தண்ணிக்கு உனையே சந்திக்கிறேன் பாரு நான் நல்ல நாள் இங்க வருகை தந்திருக்கும் எனது உடன் பிறந்த சகோதரன் அன்பு அண்ணா தங்கப்பாண்டி அவர்களுக்கு ரொம்ப நன்றி நன்றி கடந்த உனக்கு எங்க பிரதர் சந்திச்சு ரொம்ப நாள் ஆகுது இருந்தாலும் பிடிக்கா முடியாத நேரத்தில் கழுத்துல முன்றதை பார்த்துட்டா மூடி இருந்தான்